சுபாய நம ஆதித்யா ஜோமாஜ மங்களாஜ புதாஜஜ குரு சுக்ரசனீப்ய ராகவே கேதவே நமோ நமஹாம் ஆதித்யாதி நவகிரகங்களை வணங்குகிறேன் இருபத்தேழு நட்சத்திரங்களையும் மதிதேவதே பிரதி தேவதைகளையும் எல்லா உலகங்களுக்கும் அம்மையப்பண்ணாக விளங்கக்கூடிய உமா மகேஸ்வரனடையும் என்னுடைய உபாசனை தேவதை ஸ்ரீ ஸ்ரீ வாராகி அம்பாளுடைய மலரடிகளையும் பணிந்து உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு நேயர்களே அன்பு பக்தர்களே செவ்வாய் பயிற்சி இந்த செவ்வாய் பகவான் நான் எப்பொழுதுமே சொல்வது உண்டு செவ்வாய்க்குலாம் பயிற்சி உண்டா அப்படின்னு நிறைய அன்பர்கள் அது ஒரு அலட்சியமாக பார்க்குறது உண்டு கஷ்டப்படுறவங்களுக்கு தான் அதனுடைய அருமை என்னன்னு தெரியும் அப்போ செவ்வாய் தேவையில்லை புதன் தேவையில்லை வெறும் வருட கிரகங்கள் மட்டும் போகிறோம்னா நவ கிரகங்கள் இருக்காது நாலு கிரகம்தான் இருக்கும் அப்போ ஒவ்வொரு சின்ன சின்ன கிரகங்கள் அசைவுகள் கூட மனித வாழ்க்கையை மாற்றும் செவ்வாய் ஒருத்தவனுக்கு உச்சமாக இருந்து செவ்வாய் ஒரு ஆற்றலோடு இருந்ததுன்னா ரொம்ப தைரியசாலியாக இருப்பான் ஒரு பொண்ணுக்கு அதிகமாக பேசுது அதிகமாக பேசுது வாயாடுதுன்னா அதுக்கு சனி செவ்வாய் சேர்க்கை இருக்குதுன்னு அர்த்தம் இல்லை ரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கார்னு அர்த்தம் ஒருத்தருக்கு முடி ரொம்ப குறைவாக இருக்குன்னா செவ்வாய் லக்னத்தை பார்க்குறாருன்னு அர்த்தம் இல்லை முடி கொட்டுது முடியே இல்லை வழுக்கையாக இருக்குன்னா அவன் லக்னத்திலே செவ்வாய் இருக்குன்னு அர்த்தம் இதெல்லாம் உங்கள் ஜாதகத்தை பாருங்கள் ஒருத்தர் ரொம்ப அதிகாரமாக தோரணையாக பேசுவார் கம்பீரமாக இருப்போம் பார்க்குறது ரொம்ப நார்மலாக இருப்பார் வெட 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 வெடன்னு இருப்பார் ஒல்லியாக இருப்பார் குள்ளமாக இருப்பார் ஆனால் பேச்சு நிர்வாகம் பார்த்தீங்கன்னா பட்டையை கலப்பு அவங்களுக்கு செவ்வாயுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்குதுன்னு அர்த்தம் அதே தான் உயர் அதிகாரிகள் அதிகாரத்தில் போய் உட்கார்றது அரசியல்வாதிகள் அரசியல் தலைவர்களை கூட ஆட்டி படைக்கக்கூடிய தன்மை யாருக்கு உண்டுனா செவ்வாய்க்கு உண்டு அதிகாரம் மிக்கவர்கள் செவ்வாயுடைய ஆட்சி பலம் பெற்றவங்க எப்படி இருப்பாங்க அதிகாரம் மிக்கவர்களாக இருப்பார்கள் உயர்ந்த அதிகாரத்துக்கு வருவாங்க காவல்துறையில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க ஒருத்தவங்களுக்கு வந்து செவ்வாயுடைய ஆதிக்கம் இருந்தது அப்படின்னாக்கா நீங்கள் போலீஸாக ஒர்க் பண்ணுறீங்களா நம்ம கேட்கலாம் பத்தில் செவ்வாயோ பத்து செவ்வாய் பார்த்தாலோ இல்லை பத்தாம் அதிபதியுடைய நட்சத்திரத்தில் செவ்வாய் நின்னாலோ கிரகங்கள் நின்னாலோ அவன் ஏதேனும் ஒரு சின்ன பிசியை போலீஸாகவா இருப்பான் அப்புறம் எஸ்ஐ இன்ஸ்பெக்டர் டிசி ஏசி ஐஜி டிஜி அதெல்லாம் போயிட்டே இருப்போம் அப்போ காவல்துறை அதிகாரிகள் அதே போல் அதிகாரமிக்க பதவிகள் அதே போல் அரசியல் தலைவர்கள் போஸ்டிங்கில் இருக்கக்கூடியவர்கள் அமைச்சர் பெருமக்கள் இது எல்லாத்துக்குமே செவ்வாயுடைய அனுகிரகம் வேண்டும் அதே போல் இடதோஷங்கள் இடப்பிரச்சனைகள் ஒருத்தர் ரியல் எஸ்டேட் பண்ணுறாரு அதுக்கும் செவ்வாய் தான் காரணம் ஒருத்தர் பில்டர்ஸ் தொழில் பண்ணுறாங்க அதுக்கும் செவ்வாய் தான் காரணம் ஒருத்தர் மினரல்ஸ் தொழில் பண்ணுறாங்க அதுக்கும் சொ கனிம வளங்கள் குவாரிகள் நிலவளங்கள் ஓ ஒரு ஊரில் பண்ணையாறு இந்த ஊரே அவர் இருந்தாங்க சொத்து பத்திரம் நிறைய வச்சுருக்காரு செவ்வாய் தான் காரணம் சார் ஒரு ரொம்ப ஒரு சின்ன ஒரு டீ கடை வச்சுருந்தார் சார் அந்த இடத்த ஒரு தள்ளு வண்டி வச்சுருந்தார் அங்கே ஆரம்பித்தார் இன்றைக்கி அங்கேயே ஒரு பெரிய கடை கட்டி ஜம்முன்னு ஆகிட்டார் அந்த பூமி தான் காரணம் அதுதான் செவ்வாய் சார் ஒரு சென்று இடத்துல வாங்கி ஒரு சின்னதாக ஒரு உழவு பண்ணாங்க சுற்றி இன்னைக்கு நாற்பது ஏக்கர் வாங்கிட்டாருங்க அந்த பூமி தான் காரணம் அதுதான் செவ்வாய் அப்போ இடங்கள் பூமிகள் அதே போல் உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் சித்தப்பாவாக இருக்கலாம் பெரியப்பாவா இருக்கலாம் அத்தைமார்களாக இருக்கலாம் சகோதர சகோதரிகளை குறிக்கக்கூடியது அதுவும் செவ்வாய் அதோடு மட்டுமல்ல வீரம் வேகம் பேசினே இருக்கும்போது பலரும் அடிச்சிடுறது செவ்வாய் காரணம் இந்த வீட்டம்மா பார்த்தீங்கன்னாக்கா பேசிட்டே இருக்கும்போது டம்மு டீம்னு பாத்திரம் பறக்கும் செவ்வாய் காரணம் ஆத்திரமா கோபத்தா யூ முன்னாடி வந்து நிற்பாங்க செவ்வாய் காரணம் அதிகமான கோபம் கோபத்தை செயல்படுத்துதல் செவ்வாய் போராடிக்கிட்டே இருப்பான் ஒருத்தன் எதிர்த்து எதிர்த்து எடுத்து பேசிக்கிட்டே இருப்பான் செவ்வாய் தான் காரணம் அதே போல் திருமண தடைகள் செவ்வாய் தான் காரணம் எங்கே போனாலும் சவாதோஷம் செவ்வாதோஷம் சவாதோஷம் அப்போது செவ்வாய்க்கு வந்து இவ்வளோ காரகத்துவம் இருக்கின்ற பொழுது குழந்தை பாக்கியம் மெயினான சப்ஜெக்ட் சொல்ல விட்டேன் திருமண தடை செவ்வாய் தான் காரணம் செவ்வாய் இல்லாமல் திருமணம் இல்லை என்னங்க சாமி எப்படி சொல்கிறீங்க ஆமாம்ப்பா மாங்கல்யமே அதனால தான் மங்கல்யான்னு பேர் வச்சு அங்கே மேலே அமுச்சாங்க மறந்துட்டீங்களா அப்போ செவ்வாய் இல்லாமல் திருமணம் இல்லை கல்யாணமே இங்கே மாப்பிள்ள இருக்கலாம் பொண்ணு இருக்கலாம் அதோடு மட்டும் உள்ளது வாத்தியம் இருக்கலாம் எது இருந்தாலும் என்ன இருக்கணும் திருமாங்கல்யம் இருக்கணும் செவ்வாய் அதே போலத்தான் வீரம் வீரியம் குழந்தை பாக்கியம் இன்றைக்கி நிறைய தம்பதிகள் ஐஏஎஃப் ஐஏஎஸ் ஐஏவிஎஃப் என்னென்னமோ பண்ணுறாங்க குழந்தை பாக்கியத்துக்கு நாலு ரூபா அஞ்சு லட்ச ரூபா கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடுறாங்க கொடுத்துட்டு இந்த வாட்டி சக்ஸஸ் ஆகலை அப்படின்றாங்க ஊதி ஊசியை போட்டு அங்கேயே ஒரு பத்து பதினஞ்சு நாள் படுக்க வச்சுடுறாங்க அசையாத அப்படி திரும்பாத இப்படி திரும்பாத ஏந்திருக்காத குனியாத அண்ணுறாங்க அப்போது இதை எல்லாத்தையும் தாண்டி அங்கே வந்து வெற்றி பெறணும்னா என்ன வேணும் உங்களுக்கு கிரகம் வேணும் ஒன்றும் தெரியாத இடத்துல போய் நாலு லட்சம் அஞ்சு லட்சம் கொடுத்துட்டு ஏமாந்துட்டு வந்துடுறீங்க ரெண்டு அட்டம் மூணு அட்டம்ட்டு நாலு அட்டம் செய்து கூட வெற்றி பெறாதவர்கள் இருக்கிறாங்க அப்புறம் நம்ம இடத்துல வந்து ஜாதக பரிகாரங்கள் செய்து அதுக்கப்புறம் வின் ப இயற்கையாக வின் பண்ணக்கூடியவங்க இருக்காங்க அப்போ இது எல்லாத்துக்குமே வீரத்துக்கு காரணம் செவ்வாய் குரோத்துன்னு சொல்கிறாங்கள அது என்ன ஒரு ஆண் பெண் இணைவில் என்ன வேணும் உங்களுக்கு அங்கே ஒரு சக்தி அந்த முட்டையை முடச்சு உள்ளே போய் சேரணும் ஜாயின் பண்ணணும் அதுக்கு என்ன வேணும்னா பவர் வேணும் எனர்ஜி அதே போல் எலக்ட்ரிக்கல்ஸ் எலக்ட்ரானிக்ஸ் பூமி சார்ந்த தொழில்கள் கனிம வளங்கள் ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரி அப்புறம் ஹாஸ்பிட்டல்ஸ் ஃபார்மா ஆப்ரேஷன்ஸு எல்லாத்துக்கும் செவ்வாய் தாங்க காரணம் எல்லா வகையிலும் எல்லா ஆயுதமும் இருக்குது அவ்வளோதான் விஷயம் அப்போது கடகத்தில் சஞ்சாரம் செய்கிறார் எப்போது ஆகஸ்ட் இருபத்தி ஆறுலேருந்து அக்டோபர் பத்தொம்பது வரையிலும் நாற்பத்தைந்து நாட்கள் கடகத்தில் செவ்வாய் எந்த கடக செவ்வாயால் இப்போ நான் இவ்வளோ தூரம் சப்ஜெக்ட் சொல்லுறேன் தொழில் அமைப்புகள் சொல்லிருக்கேன் ஹாஸ்பிட்டல் சொல்லியிருக்கேன் மருத்துவம் சொல்லியிருக்கிறேன் மினரல்ஸ் கனிம வளங்கள் சொல்லியிருக்கிறேன் ரியல் எஸ்டேட் சொல்லியிருக்கிறேன் பில்டர்ஸ் சொல்லியிருக்கிறேன் வெளிநாட்டு தொழில் அமைப்புகள் சொல்லியிருக்கிறேன் உத்தியோகங்கள் சொல்லியிருக்கிறேன் காவல்துறை சொல்லியிருக்கேன் அரசியல் சொல்லியிருக்கிறேன் சினிமா துறை சொல்லியிருக்கிறேன் இப்போ இந்த அதே போல் குடும்ப உறவு முறைகள் சொல்லியிருக்கிறேன் பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் சொல்லியிருக்கிறேன் மெயினாக இடதோஷங்கள் பற்றி பேசியிருக்கிறேன் மெயினாக இடதோஷங்கள் பற்றி பேசியிருக்கிறேன் உள்ளே நான் போனீங்கன்னா ஃபுல்லாக நிறைய பேச போகிறேன் நான் இப்போது ஒரு மனிதனுடைய வெற்றிக்கு காரணமாக அமைவது அவன் இருக்கக்கூடிய அமையக்கூடிய பூமி இடம் அது குடிசை வீடாக இருந்தாலும் அவன் கோபுரத்துக்கு வந்துடுவான் எத்தனையோ பேர் உதாரணங்களுக்கு இருக்காங்க பிறப்பில் குடிசை வீட்டில் ஓலை வீட்டில் பிறப்பாங்க ஆனால் சாகும்போது பார்த்தீங்கன்னாக்கா மாடை மாளிகையில் இருப்பான் அவன் அது எல்லாமே பூமியை குறிக்கக்கூடியது இடத்தை குறிக்கக்கூடியது அதே போல் திருமணம் இல்லாமல் நடக்காது குழந்தை பாக்கியம் திரு செவ்வாய் இல்லாமல் நடக்காது இப்போ இத்தனை காரகத்துவம் உடைய முக்கியத்துவம் உடைய அந்த செவ்வாய் உங்கள் ராசிக்கு என்ன பலனை தரப்போகிறார் நல்லது செய்கிறாரா நல்லது நடக்கணும்னா இல்லது எனக்கு இது நடக்கணும் சாமி அவர் செய்கிறாரு செய்யாமல் போகிறார் எனக்கு வேணாம் எனக்கு செய்ய சொல்லுங்க அப்படி வந்துடுவோம் சாமி அவர் கடகத்தில் இருக்கட்டும் மிதனத்தில் இருக்கட்டும் அவர் என்ன வேலை செஞ்சுட்டு போட்டோம் எனக்கு இந்த சப்ஜெக்ட் முடியணும் இதை அவர் செஞ்சு கொடுக்கணும் அவருக்கு நம்ம என்ன பண்ணணும் பண்ணி விட்ருவோம் அந்த மாதிரி உங்களுடைய கேள்விகள் என்னவாக என்னவாக இருந்தாலும் உங்கள் ராசிக்கு இந்த செவ்வாய் எப்படி அமைய போகுதுன்னு பார்க்கலாம் பாருங்கள் ராசி அன்பர்களே உங்களை பொறுத்த வரையிலே மேஷராசியை பொறுத்தவரையில் செவ்வாய் பகவான் தான் ராசிநாதன் அவர் தான் முக்கியம் அவர் தான் ஹீரோ நீங்கள் மேஷ ராசியானாலும் மேஷ லக்னமானாலும் உங்களுக்கு செவ்வாய் முக்கியத்துவம் வாய்ந்தவராக விளங்குகிறார் அதோடு மட்டுமல்ல இந்த செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கு முதல் ரெண்டாவது கேந்திரமாக இருக்கக்கூடிய நாலாம் பாவம் கடகராசியிலே சென்று அமைகிறார் செவ்வாய் சந்திரன் அனுகூலமான நட்பு கிரகங்கள் தான் பகை வீடுகள் கிடையாது சூரியன் தான் பகையை தவிர சந்திரன் எல்லாருக்கும் நட்பில் போயிடுவார் அப்போ உலகம் முழுவதும் வாழக்கூடிய மேஷ ராசி அன்பர்களே குறிப்பாக ரியல் எஸ்டேட் செய்யக்கூடியவர்கள் பில்டர்ஸ் தொழில் செய்யக்கூடியவர்கள் டாக்டர்ஸ் அதே போல் ஹாஸ்பிட்டல்ஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள் ஹோட்டல் இண்டஸ்ட்ரீஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள் ஹோட்டல் தொழில் செய்யக்கூடியவர்கள் அன்றைக்கெலாம் நம்ம பார்க்குறோம் ஒரு நல்ல த்ரீ ஸ்டார் ஹோட்டல் நல்ல நிலைமையில் இருக்காங்க அவங்களுக்கு அந்த ஹோட்டல் தொழிலில் ஒரு பாதிப்பு நிறைய பிஸ்னஸ் பண்ணுறாங்க நிறைய இடங்களில் இடம் வாங்கி போட்டிருக்காங்க கொடைக்கானல் ஊட்டி எங்கெல்லாம் கோவா எங்கெல்லாம் உங்களுக்கு அவங்களுக்குன்ற பிரான்ச்சஸ் இருக்குது ஆனாலுமே கூட ரெண்டு மூணு பார்ட்னர்ஸ் இருக்காங்க ஆனாலுமே கூட பிஸ்னஸில் கொஞ்சம் சமீப காலமாக பிரச்சனைகள் பார்த்தா ஒரு இடதோஷம் இடப்பிரச்சனைகள் அமைந்திருக்கு அப்போ அதே போல் ஹோட்டல் இண்டஸ்ட்ரியாக இருக்கலாம் இல்லை பெரிய பெரிய கம்பெனிகளாக இருக்கலாம் பெரிய ஃபேக்ட்ரியாக இருக்கலாம் தொழில் நிறுவனங்களாக இருக்கலாம் உள்நாடாக இருக்கலாம் வெளிநாடாக இருக்கலாம் தொழில் நிறுவனங்களாக இருக்கலாம் எக்ஸ்போர்ட் இம்போர்ட் கம்பெனி செய்யக்கூடியவர்கள் அப்போது நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான் ஷேர் மார்க்கெட்டு ஸ்டாக் மார்க்கெட்டு எனி பிஸ்னஸ் நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான் தொழில்துறையை பொறுத்தவரையில் பிஸ்னஸை பொறுத்தவரையில் நிச்சயமாக மேஷ ராசி என்பவர்களே நாலாம் பாபம் என்பது அதி அற்புதமான யோகம் வீடு வண்டி வாகனம் யோகம் அள்ளி தரக்கூடிய இடத்தில் அந்த செவ்வாய் பகவான் இருக்கிறார் கவலை வேண்டாம் கிள்ளி தருவாரா அப்படின்னு நீங்கள் இருக்கிற இடத்துல விட்டு போனால் நம்ம கொடுப்பாரா அப்படின்னு ஒரு சந்தேகம் உங்களுக்கு இருக்குமே ஆனால் கடைசியில் பார்த்தா அள்ளி கொடுத்துருவார் உங்களுக்கு அப்போ நடக்காத விஷயங்களை கூட நடக்க வைப்பதற்கான அனுகூலமான கால நேரமாக இந்த செவ்வாய் பயிற்சி மேஷத்திற்கு அமைகிறது அது அற்புதமான யோகம் இந்த நாற்பத்தி ஐந்து நாட்களும் வரவு செலவுகள் நிறைந்ததாக இருக்கும் வருமானங்கள் அதிகரிக்கும் வராத பணங்காசுகள் வந்து சேருவதற்கான வாய்ப்புகள் உண்டு ராசி என்பர்களே நான் ஒரு முட்டாள்தனம் பண்ணிட்டேன் சாமி ராசி என்பர்கள் சொல்லக்கூடிய நான் ஒரு முட்டாள்தனம் பண்ணிட்டேங்க இந்த மாதிரி நான் செஞ்சிருக்கக்கூடாது நீங்கள் எவ்வளோ பெரிய அதி புத்திசாலி அதிமேதாவியாக நீங்கள் இருந்தாலும் அல்லது நல்ல செல்வந்தராக பணக்காராக இருந்தாலும் கிரகந்தான் ஜெயிக்கும் என்பதை தாமதமாக புரிந்து கொள்வீர்கள் நீங்கள் புரிஞ்சிக்கும் போது நீங்கள் போது தப்பு நடந்து போயிருக்கும் கால நேரம்தான் பெருசு கிரகந்தான் பெருசு அப்படிங்கிறது நீங்கள் எப்போ உணர்றீங்களோ உணரும் போது எல்லா தப்பு நடந்துட்டுருக்கும் அப்போது மேஷ ராசி என்பர்களே காலத்தை தாண்டி அந்த காலதோஷம் நிவர்த்தியாக கூடிய காலகட்டங்களாக இந்த செவ்வாய் பயிற்சி அமைகிறது ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியான கஷ்டங்கள் இருக்கும் தொழில் அமைப்புகளில் பிஸ்னஸில் எல்லாருக்கும் பண கஷ்டம் காமனாக பண கஷ்டம் பட் அது வந்த கஷ்டங்கள் வந்த விதங்கள் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் அப்போ எல்லாருக்கும் கஷ்டங்கள் ஒரே மாதிரி இருக்காது அப்போ நீங்கள் எந்த கஷ்டமாக இருந்தாலும் கவலை வேண்டாம் மேஷ ராசி அன்பர்களே கஷ்டங்கள் நிவர்த்தியாகும் வருமானங்கள் அதிகரிக்கும் உங்களுடைய கஷ்டங்கள் விலகி நல்ல முறையில் யோகங்கள் அமையக்கூடிய பாக்கியம் ஏற்படுகிறது நான் ஒரு வீடு கட்டணும்னு நினைக்கிறேன் சாமி என்னால் வீடு கட்ட முடியலை நான் கையில் பைசா வச்சுட்டுருக்கேன் என்னால் வீடு வாங்க முடியலை நிச்சயமாக வீடு வாசல் அமையும் அல்லது ஒரு லேண்டை ஒன்று வாங்கணும் சாமி பர்ச்சேஸ் பண்ணணும் நிச்சயமாக பர்ச்சேஸ் பண்ண முடியும் அதுவும் அமைப்பும் உங்களுக்கு இருக்குது இதே போல் வீடு வாங்கிறது வீடு கட்டுறது அதில் இருக்கக்கூடிய காரிய தடைகள் தொழிலில் இருக்கக்கூடிய காரிய தடைகள் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய காரிய தடைகள் மெயினாக எதிரிகளுடைய தொந்தரவுகள் எங்கே போனாலும் பிரச்சனை சாமி எதிரிகள் எவனாவது ஒரு நமக்குன்னு வந்து மாற்றான் எனக்கு முன்னாடி அவன் போய் முன்னாடி நின்றுக்கிறான் அப்போ அந்த மாதிரி தொழில் பிரச்சனைகள் இடப்பிரச்சனைகள் வருமான பிரச்சனைகள் எதிரிகளுடைய பிரச்சனைகள் இருக்குமேயானால் அந்த எதிரிகளுடைய பிரச்சனைகள் கூட குறைவதற்கு வாய்ப்புகள் உண்டு மேஷ ராசி அன்பர்களே அதோடு மட்டுமல்ல சகோதர ஒற்றுமை மேலோங்கும் குடும்பத்தில் பிரச்சனை இருக்குது அண்ணன் தம்பிங்க பிரச்சனை அக்கா தங்கைகள் பிரச்சனை பெற்றோர்களிடத்தில் வரக்கூடிய பிரச்சனைகள் இருக்குமேயானால் அந்த பிரச்சனைகள் விலகும் குடும்ப பிரச்சனைகள் விலகும் கவலை வேண்டாம் மேஷ ராசி என்பர்களே சொத்து தகராறுகள் வம்பு வழக்குகள் சொத்து ரிலேட்டடாக வம்பு வழக்குகள் இருக்குமேயானால் அந்த வம்பு வழக்குகள் கிளியர் ஆகும் இன்னும் கூட சொல்ல வேண்டும் என்று சொன்னால் எனதருமை மேஷ ராசி என்பர்களே கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் இருக்குமேயானால் அந்த கடன் சுமைகள் குறையும் நம்ம பார்க்குறோம் நிறைய அந்த செக்கு மோசடி வழக்குகள் இருக்குது ஏமாத்துறவங்க இருக்காங்க பணம் காசு கொடுத்துட்டு ஏமாந்தவங்களாகவும் நீங்கள் இருப்பீங்க எனக்கு நாற்பது லட்சம் வரணும் சாமி ஐம்பது லட்சம் வரணும் சாமி என இவங்க ஏமாற்றிட்டாங்க அந்த மாதிரி பணம் காசு வேண்டியது இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் மேஷராசி என்பர்களே அதெல்லாம் லீகலாகவே வாங்கிறதுக்கு வழி இருக்குது கால நேரம் கை கொடுக்கும் சட்டப்படியே அதை வாங்கலாம் அதே போல் வேலை வாய்ப்புகள் சிறப்பான முறையில் இருக்கும் வேலை செய்கிற இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகும் வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு ஏதேனும் பிரச்சனைகள் இருக்குமேயானால் எதிரிகளுடைய தொந்தரவுகள் இருக்குமேயானால் தொழிலில் சமுதாயத்தில் பதவி போட்டிகள் இருக்குமேயானால் சினிமா துறையில் அரசியலில் மீடியா துறையில் எதிரிகளுடைய தொந்தரவுகள் இருக்குமேயானால் அந்த தொந்தரவுகள் விலகும் குறிப்பாக திருமண யோகங்கள் கை கூடும் முதல் திருமணம் இரண்டாவது திருமணம் தடைப்பட்ட திருமணம் தள்ளிப்போன திருமணம் வயோதிக திருமணம் திருமண யோகங்கள் கூடும் திருமணத்தில் நல்ல ஒற்றுமை மேலோங்கும் குடும்பத்தில் ஒற்றுமை மேலோங்கும் மங்கள மாங்கல்ய பாக்கியம் கிடைக்கும் அது ஆணானாலும் சரிதான் பெண்ணானாலும் சரிதான் திருமண யோகங்கள் கூடும் குழந்தை பாக்கியம் ரொம்ப ரொம்ப முக்கியம் செவ்வாய் தான் முக்கியம்னு நான் சொல்லியிருக்கிறேன் குழந்தை பாக்கியங்கள் கூடும் அப்போது இன்னும் கூட நம்ம நிறைய பேசிக்கிட்டே போலாம் நிறைய செய்திகள் இருக்கும் உள்ள உங்களுக்கு என்ன தேவை குழந்தை பாக்கியம் வேணுமா திருமணம் நடக்கணுமா அல்லது தொழிலா இல்லை இடதோஷமாக செய்வினை கோளாரா உங்களுக்கு என்ன வேணும் உங்களுக்கு என்ன நடக்கணும் என்பதை உங்களுடைய தலையெழுத்துன்னு சொல்லக்கூடிய உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் தீர்மானிக்கும் அது கிடைக்கணுமா கிடைக்கக்கூடாதாலும் முடிவு செய்யக்கூடியது உங்கள் பிறப்பு ஜாதகம் எனவே உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக்கொண்டு மீண்டும் இது அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன் நன்றி நமச்சிவாயம் ஜெய் வரஹி